கொஞ்சம் இன்னொரு ஏத்துங்க,
அது
நன்றி சொல்லணும்ல. கொஞ்சம் ஆப்பிடு ஆப்பிடு
என்ன ஆப்புடா?
சாப்பிடு இல்லடா, சாப்பிடு.
சாப்பிடா. ஏய் வாமா, பக்கத்துல பொம்பளை இல்லைன்னு எனக்கு பேச்ச வராது.
ஆமா, நரம்பு தளர்ச்சி இங்க வாத்தா.
அண்ணே நான் வேணா பக்கத்துல வந்து நிக்கட்டுமாண்ணே?
ஆ நீ வேணாம்டா, நீ வந்தா வர்ற பேச்சும் போயிடும். எங்கிட்டு வா தாயி, நல்லா இருப்ப, வா பக்கத்துல வாமா. நான் என்ன என்னை பத்தி பயப்படாத, இங்க ஒன்றும் இல்லை.
நீ வந்தா வந்த
உன்னை நம்பி எங்க வேணாலும் வரலாம், பேசு.
அது உனக்கு தானே தெரியும் என்கிட்ட ஒன்றும் இல்லைன்றது.
சரி விடு, உள்ளுக்குள்ள படுத்திருக்கும் போது அப்படித்தானே விடு. தேய்ச்சிக்கிறாவா?
கொஞ்சம் கிட்டத்தில் வரியா?
ஆட சொல்லி தொலையண்டா.
ஏ பேச்சு வராது, கொஞ்சம் பக்கத்தில் வா.
மைக்கு கரா.
அவன் அவெல்லாம் எத்தனை அடி அடிக்கிற, நீ ஒரு அடி அடிச்சு விட்றியா? இல்லை.
உனக்கு வாயில தான் இது
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகம் நடத்தக்கூடிய குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவனர் எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் தொலைபேசிக்கு சென்று கொண்டு செல்லக்கூடிய எனது அன்பு தம்பிகள் ஒவ்வொரு பேராக சொல்லுவேன், ஒவ்வொரு பேராக சொல்லுவேன்.
பொன்னாடை. ம் அண்ணன் தாங்க. ம்
யூடியூப்பு
எங்க பேரை சொல்லு பாப்போம்.
எங்க நீ ஒவ்வொரு வாரா சொல்லி போடு.
ஆ ஆ
இந்த மோதிரத்தை கழட்டி உனக்கு போட்டுறேன்.
அது எனக்கு சேராது, கொட கொடன்னு கீழே விழுந்துடும்.
ஏ சொல்றா அப்பா.
சொல்லு, மரியாதையா சொல்லு.
செந்துரை ராஜா, செந்துரை அன்பு,
மாமா நீங்க சொல்ல.
ஆ ஆ ஆ
அலெக்ஸ் பாண்டியன், தம்பி கனி.
ஆ, ஆ, ஆ.
சொல்லு.
இந்த ஏ ஏரியா இந்த நாளைக்கு மாமா சொல்றாரு, அந்த அஞ்சை நீ சொல்லு.
எனக்கு நேரம் இருக்கிறது அவன் சொல்லிட்டு, அங்கிட்டு சைடில் இருக்கிறது அவன் சொல்றான். அன்பு கந்தசாமி, அன்பு சுப்பிரமணி, அன்பு லிங்காவடி.
என்னது விஞ்ஞானியா? அது என்ன விஞ்ஞானி?
ஏ லிங்கேஸ்வரன், லிங்கேஸ்வரன் அவர் ஓசு, அந்த கப்ளிங்கி நாலு பேர்த்துக்கு
நீங்க உங்க அஞ்சு பேர் பேர்ல யாராவது ஒரு பேரை சொல்லுங்க. யாரு கந்தசாமி?
அதான் உட்காந்து இந்த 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 யூடியூப்புக்கு கந்தசாமி, அவர் சுப்பிரமணி, அவர் கணேச, அவர் பொன்னுசாமி, இது ஓசு, அது கப்ளிங்கி.
இது லங்கடு லாங்கடு லிங்கடு.
பேர் ஒன்பது பேரும் சொல்லியாச்சு. அத்தனை ஆ ஓம் பேரு ஆ மருமைய, அன்பு மருமைய கப்ளிங்கான் ஓசு.
ஐயோ நாஜா மாமா.
அத்தனை நல்ல வழங்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம்.
காதல் என்பது
காதல் என்பது காதல் விடுவது
அப்படி இல்ல, காதல் என்பது
புனிதமானது.
பொது உடைமை.
பொது உடைமை, கஷ்டப்பட்டு தான்.
ஏத்தா நீ பாடினது போதும். ஆத்தாத்தா இதுக்கு தானே போன மேடல அரைஞ்சேன். ஜெயா, இடது கையை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, அதுலதான் எழு ஏய் போய் எனக்கு ஐயா உன்னை பார்த்த இடது போய் யாராவது விரும்புவானாடா, அது குண்டி எழுகிறோய போய்.
வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுடா. மூக்குறிஞ்சி முண்டை
அப்ப அந்த கையை எங்க வச்சுக்கிறது?
உன் கவட்டுக்குள்ள வச்சுக்க. மயிறு அதே கைதான்டா வெண்ணமேனே.
அதே கைதானா? இதுல என்ன புரட்டா தாழ்னா ஞாபகம் வந்தது.
காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறார்.
என்ன ரெண்டு பேரும் ரகசியமா பேசிக்கிறீங்க?
உன் மேல ஒரு கேஸ் போடலாம்னு இருக்காராம்.
ஏன் மேலையா? பாவம், அவரே பாவம், நீ அவரை போட்டு டார்ச்சர் பண்ற.
சின்ன பையில இது பால் உணர்வு தோன்றியான்.
ஜெயப்பிரியா, ஜெயப்பிரியா, இந்த கொண்ட சொந்த கொண்டையா?
ஏலே
இல்ல வாடகை வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கேன். ஏன் கொண்டையை பிடிச்சிக்கிட்டே இருக்க? கொண்டையை கடிக்கி
நான் கொண்டைய மட்டும் தானே பிடிக்க முடியுது.
போயா, கொண்டையை கடிக்கி.
நான்
வேய் உதட்டுக்கரா.
நான் பிறந்த
காலை எதுக்கு தெரியுமா மிதிச்சேன்?
காலை எதுக்கு மிதிச்சேன்னா முடியாம தான் மிதிச்சேன்.
முடியாம இல்ல, முடியாம.
கீரி புள்ள சூத்து மாதிரி இருக்கு.
எதுக்கு போய் பார்த்து கேட்கறாங்க
மீ கிடையாது, நீ கம்மா கண்ட முண்டை. வா,
தம்பி? அவங்கள இப்படின்னு பாடுங்கள, அங்கிட்டு போய் என்ன நம்பி நெத்தியிலே தக்கத்த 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 தக்கத்த
உன்னைய நம்பி நான் இங்க நிக்க மாட்டேன், போடா. ஐயோ, இடம் வீட்டுல பாடுற மாதிரியே பாடுறாரு.
கடலுக்குள்ள போய் உன்னை ஏதாவது செய்வேன்.
கடலுக்குள்ள
ஏன் இங்க செய்யற இடம் இல்லையா?
இங்க செஞ்சா தெரியும்ல, வெளியில கடலுக்குள்ள என்ன தெரியாதுல்ல. அது இது கடலுக்குள்ள கெண்டை பிடிப்பான், கெண்டை மீனை பிடிச்சிட்டு வருவான்.
அப்படி என்ன செய்ய போறாரு? ஏய், கடல்ல போய் கெண்டையை பிடிக்க முடியுமா? கெண்டையை பிடிக்கிறேன், மண்டையை பிடிக்கிறேன்னு.
ஏய் அப்புறம் கெண்டை பிடிக்காம அப்புறம்
அது எப்படி தண்ணிக்குள்ள போய் கெண்டையை பிடிக்க முடியும்?
அப்புறம் கழுத்தியை பிடிக்க.
அது வந்து
நான் மற்றவங்க மாதிரி இருக்கவே மாட்டேன்.
இவன் வந்து மத்தவங்க மாதிரி இருக்கவே மாட்டேன். போர்வையை பொத்து நல்லா குப்புற கழிச்சு படுத்துருவேன்.
மை சொந்த மிஷின் நான் தான் ஓட்டணும்.
ம் உங்க மிஷின்ல நான் உள்ள கையை விடவே மாட்டேங்க. நீங்களே தச்சுக்கங்க, நீங்களே எடுத்துக்கங்க. நூலை மட்டும் கோர்க்கட்டா?
அண்ணே, நூலுக்கு உங்க கண்ணு தெரியலன்னா கண்ணாடி கொண்டு வரட்டா?
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் பத்தடி சும்மா அத்தா அத்தா பத்து.
கல்யாணத்தன்னைக்கு
ஆத்தாடி இவங்களோட சேர்ந்தா எதை வேணா கிடைப்பாங்க. என்ன பாட்ட பண்ணி
வா, என் ஆறு உயிரே வா.
ஓ
இது முதுவா இல்ல லப்பம் தகடா?
இல்ல முதுகு இல்ல, அங்க கம்மாயில இருக்கிற பட்டுற கல்லு துணி துவைக்க தக்கு தக்கு தக்கு.
வர்ணிக்கின்றே மிஸ்டர் மூஞ்சூர் முண்டை. நான் எச்சிய தொட்டு எங்கே வைக்க
அண்ணே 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 நம்ம சொல்ல வருதுண்ணே, சொல்லட்டும்ண்ணே. அண்ணே சொல்லேன், அண்ணே அண்ணே சொல்லே சொல்லேன், அண்ணே சொல்லே சொல்லே,
ஏன் இருங்கப்பா, முத இங்கிட்ட ஏதோ சத்தம் வந்துச்சு, ஏதோ சொன்னா பாக்கிட்டு.
அண்ணே சொல்லேன்.
நீ என்னமோ சொல்ல வந்த, ஆனா அதுக்கு முன்னாடி இங்க இருந்து எங்கிட்ட பதில் வந்துருச்சு. எச்சிய தொட்டு
எச்சிய தொட்டு கப்பலிங்கள வைக்குவோம்.
யாரும் ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க.
உன்னைய பார்த்தா நாங்க கையில அடிக்க முடியும். வேற என்ன?
தலைவா
செஞ்சிட்டாங்களா?
அரை மணி நேரம் ஆச்சு.
அரை மணி நேரம் ஆச்சா? ஏய், நீங்க ரெண்டு பேரும் ஒழுக்கமா இருக்கீங்களா?
ஒழுக்கம் விழுப்பம் தரணும் உயிரினும். ஏதாவது சொல்ல விடுறாடா ஐயா.
ஏய், ஒழுக்கமா இருப்பியா இருக்க மாட்டியா? உனக்கு ஒழுக்கமா இருக்க தெரியுமா இருக்க தெரியாதா?
ஆ ஆ நல்லா இருக்குவேன்.
நான் உன் உடம்பு பூரா மோந்து வாப்பேன்.
நான்
உனக்கு நான் கொலக்கட்டையா இருப்பேன்.
நான் உருட்டி உருட்டி போடுவேன்.
நான் உனக்கு சட்டியா இருப்பேன்.
நான் கலட்டி விடுவேன்.
நான் ஒட்டிக்கிருவேன்.
நான் அழுக்கா இருப்பேன்.
நான் சோப்பு போடுவேன்.
ஓ ஒட்டி உரத்துக்கிருவேன். அந்த இன்னும் பண்ண போய் சிக்கிக்கிருவேன். நான் போகவே மாட்டேன் அழுக்கு. நீ எத்தனை தடக்கு தடக்கு.
நான் ஆசிட்டை ஊற்றுவேன்.
அப்படியா? ஆதிட்ட ஊத்துனா நான் வெந்து போவேன் நினைச்சியா? இது பூரா அவங்களா சொல்லிக்கிறாங்க, நம்ம சொல்ல தேவையில்லை.
ஜெயா,
செய்ய வர்றியா? ஏன் பாவா உன்னையா சும்மா விடாதுடா. ஏதோ ஒரு பொம்பளையவாதுங்கிற பக்கத்துல நிப்பாட்டீங்களா என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ ரெக்கு பட்டி ரெக்கு பட்டி
ஓன் சாமானா
நான் என்ன செய்வேன், எப்படி செய்வேன்,
எப்படி உன்னாலும் செய்யி, எப்படி உன்னாலும் செய்யி.
நீ தானே சொன்ன.
ஓன் சாமானா நான் இருந்திருந்தா துவரங்குறிச்சியில பதினெண்டு கட்டடம் கட்டியிருப்பேன்.
இப்ப இந்த சாமானுக்கு என்ன குறைச்ச?
நான் வீட்டுக்கு வரும்போது நீ எங்கன்னு நிற்ப?
அவங்க பாத்ரூம்ல இருப்பாங்க.
லவ்வுடா. உன் உடம்புல நான் எப்படி பண்ணுவேன்?
சொல்லுனே சொல்லு சொல்லுனே.
அவன் சிரிக்கிறத பாருங்க.
வேணா தம்பி வேணா வேணா. எப்படி பண்ணுவேன் அங்க வர அதை திருப்ப பாரு வாயிலே அடடா.
அவன் வாயிலே அவன் வாயிலே வாயிலே எலி செஞ்சுனா நீ திருந்த மாட்டேன் மயிர். உனக்கு நான் பிறக்கிற பிள்ளைக்கு நான் அப்பனா இருக்கணும்.
அப்பனா இருந்தா அங்க வேலையா நான் இருக்கணும். எல்லா வேலையும்.
ஓ, நீங்க புள்ள வைப்பீங்களா?
இல்ல இல்ல எல்லா வேலையும் நான் பார்க்கணும். கல்யாணத்துக்காகிற வேலையெல்லாம்.
எப்படி தெரியுமா காதல்? கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சுல பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த
மானே மானே தேனே தேனே.
அடி அஞ்சுதமே. தம்பி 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 ஆள் வந்துட்டேன், வீட்டுக்காரன் வந்துட்டேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நாங்கள் அணத்தி பாட நீ அணைச்சிக்கிட்டு அடிக்கிறியோ? சொரு புஞ்சுவோ.
இது எங்க போகுது? எந்திரிச்சு. ஏ ஒயர்டா
அதுக்குள்ள பிள்ளை வந்துருச்சா?
உச்சா இருக்க போறானா?
ஊத்து கூலி முத்த எடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா பொண்ணு சுதிகிறது. அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கவாரும் அந்தி பொழுதாகத்தான்
ஆஹா ஆஹா
ஒன்னத்தான். ஏலே அனாதே அரை வாங்கி சாக போறேன். மிஸ்டர் பீரோல், உங்க ஜாவியை அத்து புரியும் அப்புறம். ஏய் அவன் பாரு நாளைக்கு ஜாகிரிய மாதிரி இருக்கேன் அவன். அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு திர்ற.
என்னைய அடிச்சுக்கிட்டு தெரியுதே?
ஊத்து கூலி முத்த எடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா பொண்ணு சுதிகிறது. அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பார். ஏலே இங்கே வேணா துவரம் கொஞ்சம் ரூம் போட்டு இருங்கடாய். நான் காலையில் வந்து கூட காரில் ஏற்றிட்டு போகிறேன். இந்த கொடுமையாடா அது எனக்கு தாண்டா ப்ராப்பர்ட்டி, உனக்கு காப்பர்ட்டி.
உனக்கு ப்ராப்பர்ட்டி, எனக்கு பண்ரொட்டி.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு செல நேரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தாம தாமலை வாய்க்கு வந்த பச்சை கீழே தோளில் வந்து விளையாடணும்.
ஆஹா.
எனக்கு பாட்டு பாட முடியல. என்ன பாட்டு பாடுறது நீ அதை போட்டு பாடா படுத்துறியாடா. வாடா, நீங்க பாடுங்களேன். அந்த மண்டக்கரன் எப்படி வர்றேன்னு பார்ப்போம்.
வேணாம். நான் நான் வந்து பாட ஐயோ ஐயோ தப்பு அது ஓடி போய்.
பாடுத்தா ஒரு எத்துதையும் சிமுண்டு மூணு அத்து போங்க.
அண்ணே பிளேன் கிஸ் கொடுக்குறாருண்ணே, அங்கே வரனே.
ஐயோ ஏற்கனவே வாய் இது மாதிரி இருக்கு.
அண்ணே உதட்டோட ஒரு முத்தம் கூட நான் செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
யாருக்கு ஆத்தாடி நீ ஜீவ சமாதி ஆக்க பாக்குற கொன்று ஓடி போயிரு.
பாட்டை பாடு.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான், ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சான் ஆசமாமி.
கச்சா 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 கச்சா
மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசிட்டு மாட்டினா மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா, ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா, அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா, பச்சை கிளியே தன்னதனியே இன்னும் என்ன மயங்காத மாமே வந்தாச்சு. உனக்கு என்ன பிறந்தவருக்கு
இவதான்.
உள்ளவா நீ சூட்டு பூவுக்காக நெடு கூந்தல் ஆடுது, நீ வைக்க பொட்டுக்கா
அதுதான் அனகொண்டா முட்டை.
என்னையா கருமப்பு இருக்கு.
முத சிறுசாத்தியா இருந்துச்சு, பிதுக்குனே எப்படியோ பிறண்டுக்கிருச்சு வெதர்.
ஏன் அவருக்கு வயிறு கீழே இறங்கிக்கு டெலிவரி ஆக போதா? மாசமா இருக்கா?
என்ன பிதுக்குனாத்த தண்டி வீங்குமானே.
நீ சூட்டு பூவுக்காக நெடு கூந்தல் ஆடுது, நீ வைக்க பொட்டுக்காக ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கே போ ஏந்தி பொழுதில் என்ன தென்றல் கோர்த்தானே, மையல் எழுதி மஞ்சள் கையில் கோர்த்தானே, அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட.
ஊர்கா
அட பைத்தியமாடா அவங்க. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான், ஊரையெல்லாம் தானே கூவி அழைச்சா, ஆச மாமே இவதான பாட்டு படிச்சா.
கச்சா கச்சா.
அம்மானியோ ஓ, உனக்கு என்ன பிறந்த என்னை விட உனக்கு.